ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா madurai super saravana stores கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி ஹேங்கர் கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டெய்லி வேர் கலெக்ஷன் தான். நல்லா அழகாக இருந்தது. புது கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த டிசைனே பார்க்குறதுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோபுர டிசைன் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே டசர் சில்க்கு.
இது எல்லாமே நானூற்றி இருபதா? அதில் ப்ளவுஸ் மட்டும் ஒரு சேலைக்கு காமிச்சிருவாங்க.
ப்ளவுஸ் காட்டவா?
ஆ, நானூற்றி இருபது.
டார்க் ப்ரௌனில் பார்டர் கொடுத்து அதிலேயே ஒயிட் கலரில் அந்த டிசைன் நல்லா கலந்து அழகாக வந்திருக்கு. இந்த சேரீக்கு வந்து இதுதான் ப்ளவுஸ் டிசைனு. இது வந்து முந்தி முந்தி வந்து நல்லா க்ரீன் கலரில் கான்ட்ராஸ்ட்டாக அழகாக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்டர் ப்ரௌன்லேயே கொடுத்துருக்காங்க. அதுலேயே வேறு வேறு கலர்லாம் இந்த நிறையா இருக்குது பாருங்கள். இந்த ஹேங்கர் கலெக்ஷன் நிறையா இருக்குது. இது எல்லாமே டசர் சில்க்கு. உங்களுக்கு நானூற்றி இருபது ரூபா தான் ரேட்டு. நல்லா அழகாக ஷைனிங்காக அழகாக இருந்தது. ஆஃபீஸ் ஒர்க்கெலாம் நீங்கள் உடுத்துறீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதில் இந்த மஸ்டர்ட் கலரில் கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு க்ரீனில் அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்டர் வந்து ப்ளைனாக ரெட் கலரில் வந்திருக்கு. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே மல்டி கலர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டசர் சில்க் சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் ப்ளைனாக வரும்போது உங்களுக்கு நீங்கள் தச்சு போடும்போது அழகாக இருக்கும். அது லயன் டிசைனில் உங்களுக்கு இந்த க்ரீன் கலர்லேயே உங்களுக்கு மூணு கலர் சேரீ கொடுத்துருக்காங்க. லீப் க்ரீன் கொடுத்துருக்காங்க. பேரட் க்ரீன் சேரீலாம் ஒரு க்ரீன் சேரீ நான் பார்த்துருந்தேன். இந்த ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. டார்க் ரெட்டில் கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்ல ஒரு இங்கு ப்ளூ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே இங்கு ப்ளூலேயே உங்களுக்கு ப்ளைனாக ப்ளவுஸ் வந்துடும். இதுதான் முந்தி டிசைனு. இது வந்து நல்ல ஒரு பிளாக் கலரில் floral design, black red grey colour கலந்த ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க.
ஃபுல்லாகவே நானூற்றி இருபதா?
இந்த சேரீயோட ரேட்டு நானூற்றி இருபது ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க.
ஃபுல்லாகவே நானூற்றி இருபதா?
டசர் சில்க் இது வந்து
நானூற்றி இருபதா போட்டு.
இந்த மஸ்டர்ட் கலர் ஃப்ளோரல் டிசைன் நல்லா பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க.
இந்த பிங்க் கலர் சேரீலாம் பார்த்திங்கன்னா பார்டர் வந்து நல்லா ஜரி டிசைன் சில்வர் ஜரியில் கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீ ரேட்டு ஐநூற்றி இருபது. எல்லாமே யூனிஃபார்ம் சேரீ மாதிரி அப்படியே செட்டாக வச்சுருந்தாங்க.
ஐநூற்றி எழுபது. நான் வீடியோ தான் எடுக்கிறேன், யூடியூப் வீடியோ தான் எடுக்கிறேன்.
அதில் இந்த உங்களுக்கு ஆஃப் ஒயிட் கலரில் பார்டர் வந்து நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. ரெட் கலரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோபுரம் டிசைன் மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது. சேரீயோட பாட்டம் வந்து ரெட்டும் உங்களுக்கு இந்த ப்ளூவும் கலந்து இந்த டாட் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த சேரீயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடில் டார்க் ப்ளூலேயும் ஒரு சைடில் ரெட்லேயும் கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. அதில் இந்த சைடில் பார்த்திங்கன்னா ரெட்டும் க்ரீனும் கொடுத்துருக்காங்க. Blue red orange green green red இந்த மாதிரி கலந்து கலந்து நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த
Blue red red blue.
Orange colour sari சூப்பராக இருக்குது. இந்த சேரீயோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ஆறு புள்ளி முப்பது கொடுத்துருக்காங்க. இந்த ஆரஞ்சு கலர் சேரீயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர்லேயே உங்களுக்கு ப்ளைனாக ப்ளவுஸும் வந்துடும். இது எல்லாமே பிளாக் கலரில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோரல் டிசைன் வந்தது தான். ஆனால் ஃப்ளோரல் டிசைன் மட்டும்தான் மாறும், கலரில் ஒரே கலராக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீயில் வந்து இதுதான் ப்ளவுஸ் டிசைனு. சரவணா ஸ்டோரில் பார்த்திங்கன்னா இன்னும் ஆடி தள்ளுபடி நடந்துகிட்டே இருக்குது. இந்த இப்போ நம்ம பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா இது வந்து டிஸ்கவுண்ட் இல்லை இந்த சேரீக்கு.